நான் அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் அப்பா கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. எம்ஏ பிஎட் வரைக்கும் என்னை படிக்க வச்சுட்டாங்க. ஸோ என்னை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சிலையும் 2 டைம் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் செலக்ட் ஆகி போயிட்டு கடைசியில் ஒரே ஒரு வேக்கன்சியில் கிடைக்காம போயிடுச்சு. தொடர்ந்து நான் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன், எனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும்னு நான் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மாவும் அதான் நம்பினாங்க, நான் கண்டிப்பாக ஒரு நாள் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன்னு.
இப்போ இறந்ததுக்கு
பிஜிடிஆர்பி இப்போ எழுதியிருக்கேன் சார். இந்த மாதத்துல ரிசல்ட் வந்துருக்கு. ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஐயா ஐயா, இந்த மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா. உங்களை மன்றாடி கேட்டுக்கிட்டோம் நாங்கள். இழக்கக்கூடாது எங்கள் அக்காவை இழந்துட்டு அவளுக்கு வாழ்வு ஆதாரமும் இருந்து.
வணக்கம், என்னோடய பேர் கீர்த்திகா. எங்கள் அம்மா பேர் வந்து மல்லிகா. நான் அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் அப்பா கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. எம்ஏ பிஎட் வரைக்கும் என்னை படிக்க வச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஸோ என்னை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நானும் நல்லா படித்து நான் டிஎன்பிஎஸ்சிலையும் 2 டைம் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் செலக்ட் ஆகி போயிட்டு கடைசியில் ஒரே ஒரு வேக்கன்சியில் கிடைக்காம போயிடுச்சு. ஸோ அப்படிலாம் திரும்பி வந்திருக்கேன். அதுக்கும் எங்கள் அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. டெட்லேயும் நான் வந்து 2022லேயே பாஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து நடந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்லேயும் நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் வந்து வேக்கன்சி கம்மியாக இருந்ததுனால எனக்கு கிடைக்கல. ஸோ இருந்தாலும் தொடர்ந்து நான் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன், எனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும்னு நான் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மாவும் அதான் நம்பினாங்க, நான் கண்டிப்பாக ஒரு நாள் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன்னு.
இப்போ இறந்ததுக்கு பிறகு இப்போ சிஎம் வந்து உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்குறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
நம்ம சிஎம் வந்து தாயுமானவர். அவர் வந்து எங்கள் மாற்றுத்திறனாளிகள் துறை அவரோட கண்ட்ரோலில் தான் வச்சு பார்த்துட்ருக்காருன்னு தெரியும். அதனால சிஎம் எப்படியும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த ரெக்வஸ்டே நான் வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி நான் கொடுத்தது சிஎம் வரைக்கும் ரீச் ஆயிடுச்சு. அது வந்து அப்படி ரீச் ஆகிற அளவுக்கு கொண்டு போனதுக்கு எல்லா மீடியாவுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ண எல்லா அதிகாரிகளுக்கும், தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிஎம் சார் நேரடியாக என்கிட்ட பர்சனல் நம்பர், என்னோட நம்பருக்கு கால் பண்ணி பேசினாங்க. பேசி அவங்களோட வருத்தத்தையும் எனக்கு தெரிவித்தாங்க. நீங்கள் கேட்டிருந்ததை நான் பார்த்தேம்மா, உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து வேலை கொடுக்குறோம்.